உலகெங்கும் வாழும் bakthi glitz நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் பொய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு உங்களுக்கு தெரிந்த எதிரிகள் யார், தெரியாத எதிரிகள் எந்த ராசி அன்பர்கள் அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசி அன்பர்கள் உங்கள் கூடயே இருந்து குழிப்பறிக்கக்கூடிய ஒரு அன்பர்களாக இருப்பாங்க. முக்கியமாக வேலை செய்கிற இடத்துல உங்கள் கூட இருந்து உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்காம வேலையில் பிரச்சனைகள், அதே போல் நிறைய பாலிடிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பை இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு எப்போவுமே மேஷ ராசி அன்பர்கள் செஞ்சுட்டே இருப்பாங்க. அதே போல் உங்களுக்கு தெரியாமல் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து துன்பங்களுக்கும் கடன் பிரச்சனைகளுக்கும் அவமானங்களுக்கும் மிக மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய ராசி அன்பர்கள் மிதுன ராசி அன்பர்கள். விருச்சக ராசியாக இருக்கீங்க அப்படின்னா மிதுன ராசி அன்பர்களிடம் ரொம்ப ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். நீங்கள் அவங்கள நம்பிட்டீங்க அப்படின்னா அவங்களால பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் கண்டிப்பாக ஏற்படும். இதிலிருந்து எப்படி நம்ம வெளில வர்றது, எப்படி இதுக்கு என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டால், விருச்சக ராசி அன்பர்கள் பக்கத்தில் ஏதாவது ஒரு பாலமுருகனுடைய கோவிலை போய் வழிபாடு பண்ணுறது நல்லது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா பாலமுருகன் புதன்கிழமை அன்னைக்கு வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு அனைத்து விதமான பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும். உங்களால் முடியல அப்படின்னா வீட்டில் ஒரு பாலமுருகனுடைய ஃபோட்டோவை வச்சு வழிபாடு பண்ணீங்க அப்படின்னா பலவிதமான பிரச்சனைகள் தொல்லைகள் குறையும். அப்படியும் இல்லை அப்படின்னா ஒரு சின்ன பிரிண்ட் அவுட் மாதிரி போட்டு லேமினேட் பண்ணி பேக்கெட்டில் வச்சுட்டு முருகா முருகா பாலமுருகா அப்படின்னு மனமுருகி பிரார்த்தனை பண்ணாவே உங்களுக்கு இந்த ராசி அன்பர்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தவிடுபொடியாகும்.